இன்றைக்கி வந்து பட்டு ரோஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். பட்டு ரோஸ்க்கு வந்து வெள்ளை நந்தியாவட்டை ரொம்ப காம்பினேஷன் நல்லா இருக்கும். அதனால் ரெண்டுத்தையுமா சேர்த்து மாலை இது இதுவும் அதுவுமா நிறையா ஒரு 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 சாணுக்கு கட்டி மாலையாக பண்ணி ஒரு ஈர துணியில் போட்டு வச்சுட்டோம்னு வச்சுக்கோ, கழுத்துக்கு சோக்கர் கொண்டைக்கெல்லாம் பண்ணி ஈர துணியில் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னாக்கா ஒரு நாளைக்கு ரொம்ப லகுவாக இருக்கும். இந்த மாதிரி பெரிய பின்னாடி மாலையோ, ஏன்னா ஓணம் பண்டிகையாக இருக்கிறதுனால பின்னாடிக்கும் இன்னும் நிறையா மாலை. இப்போது கார்த்தால எனக்கு வந்து பழமல்லிலாம் கட்ட வேண்டியிருக்கா, இந்த மாதிரி இந்த மாலையெல்லாம் முன்னாடி கட்டி வச்சுருவேன். பழமல்லி கார்த்தால பொறுக்கி இந்த மாதிரி இதோட காம்பினேஷன் ரோஸோட அழகாக வர்ற மாதிரி நீ ஹோ ஓணமாக இருக்கிறதுனால சேப்பு நல்லா பொருத்தமாக இருக்கும்னு இன்றைக்கி எடுத்துன்னுட்டேன். இந்த மாலையெல்லாம் போடுறதுக்கு அவ்வளோ லெகுவாக இருக்கும். ராத்திரி பண்ணி வச்சுட்டாக்க பழமல்லி மட்டும் கோத்துட்டு நமக்கும் சந்தோஷம், பார்க்குறவாளுக்கும் சந்தோஷம். பண்ணுற போது கஷ்டமாக தான் இருக்கும், சிரமமாக தான் இருக்கும் சீத்தை. ஆனால் பண்ணினதுக்கப்புறம் இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாருங்க, அதுக்காக என்ன வேணால் பண்ணலாம் போல் இருக்கும். இது மாதிரி தோரணங்கள் நிறையா வரிசையாக எத்தனை பூ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி அடுத்த மாதம் இன்னும் நிறையா பூக்கும், பக்கெட் நிறையா பந்தலே போடலாம். இப்போ எல்லாருக்கும் ஹாப்பி ஓணம் வாழ்த்துக்கள்.